ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இப்போ நிறைய நம்ம ஜாதகத்தில் நிறைய விஷயங்களை பற்றி பார்த்துட்டே வந்துட்டோம், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இதில் நம்ம பார்க்கணுன்னா இந்த கிரகங்கள் இணைவு, ஒவ்வொரு கிரகங்களோடையும் இந்த கிரகங்கள் சேர்கிற போது என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சூரியன் பற்றி பார்ப்போம். சூரியன் சந்திரன் எந்த ராசியிலும் சமசப்தமாக நின்றால் ஏழு ஆண்டுக்கு ஒரு முறை தொழில் மாற்றம் ஏற்படும். இப்போ சூரியன் எதிர்த்து எதிர்த்து அந்த பௌர்ணமி யோகம்னு சொல்லுவோம், ஒன்றா இருக்காம இந்த சிவனும் பார்வதிங்கிற மாதிரி சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருந்தால் அது சிவராஜ யோகம் சொல்லுவோம், அமாவாசை யோகம் சொல்லுவோம், அமாவாசை இருட்டுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அதனால் அந்த சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. அமாவாசையில் பிறந்த எல்லாருமே பெரிய கஷ்டத்துக்கு போனதில்லை. அதே மாதிரி இந்த சூரிய பகவான் சந்திரன் எதிர்த்து நின்றாங்கன்னா அதுக்கு பௌர்ணமி யோகம்னு சொல்லுவோம். அவங்க பண்ணக்கூடிய தொழில்களில் ஏழு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனும் சந்திரனுக்கு இப்போ நீங்கள் சூரியன் சந்திரனும் லக்கணத்துக்கு ஏழில் நின்றால் ஜாதகருக்கும் பெற்றோர்களுக்கும் மகிழ்ச்சி இல்லாத நிலையை தருது அப்படிங்கிறாங்க. சூரியனும் சந்திரனும் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல போயிருந்தா இந்த பிள்ளைகளால் ஒரு பெரிய மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. இந்த சூரியன் சந்திரன் ரெண்டாம் இடத்துலோ அல்லது எட்டாம் இடத்துலோ இணைந்து இருந்தால், இப்போ இந்த சூரியன் சந்திரனை ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன, நம்ம தனஸ்தானம், அந்த இடத்துலையோ, எட்டாம் இடம்ங்கிறது என்ன, அஷ்டமம், அந்த இடத்துலையோ, இந்த ரெண்டுக்கு நேர ஏழாம் இடத்துல இருந்தா கொஞ்சம் நெருக்கடியான பண நெருக்கடியையும் கொஞ்சம் மன அழுத்தங்களையும் தருது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சூரியன் லக்கணத்துக்கு லக்கணத்திலும் சந்திரன் ஏழிலும் அல்லது சந்திரன் லக்கணத்துல சூரியன் ஏழுல நின்றால் ஜாதகரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும், வெற்றியையும் புகழையும் அளிக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ லக்கணத்திலேயே சந்திரன் இருக்கார், ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கார். அப்போ இது பௌர்ணமி யோகம். அந்த லக்கணத்துக்கு அந்த பௌர்ணமி யோகம் கிடைச்சிருக்கு. அப்போ இவர் பெரிய லெவல்ல மற்றவர்கள் புகழக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்துருவாரு. அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் உயர்ந்துரும், அவருடைய பொருளாதாரம் உயர்ந்துரும், அப்போ ராஜயோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். அதே மாதிரி சூரியன் சந்திரன் எந்த ராசியிலும் இணைந்தால் சாதகரின் தந்தை நீண்ட பிரயாணம் செய்யக்கூடியவராக இருப்பார்.
விஐபிகளின் உதவி கிடைக்கும். சூரியனும் சந்திரனும் ஏதாவது ஒரு ராசியில இணைஞ்சிருந்தா அவங்களுடைய அப்பா நீண்ட பிரயாணங்கள் போகக்கூடியவராரோ அல்லது வெளிநாடு போகக்கூடியவராரோ அல்லது வெளி உல உலகத்தில் ஒரு பெரிய பிரபலமான விஐபி ஆகவோ வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சூரியன் சந்திரன் இணைந்து நாலு ஒன்பதாம் இடத்துல நின்னா தாயும் தந்தையும் ஒரே நேரத்துல மரணம் அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அது வந்து பொதுவான விதி தான், நம்ம இதை அப்படியே எடுத்துக்க வேண்டாம். சூரியனும் சந்திரனும் சுகஸ்தானம்னு சொல்லுவோம். நம்ம நினைக்கிறாங்க இல்லையா, சூரியனும் சந்திரனும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல நின்று பலகீனமாகி பாவக்கிரகங்களுடைய பார்வையை பெற்றால் அப்பா அம்மாவுக்கு ஒரே நேரத்தில் மரணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது சுபக்கிரகம், அதாவது இந்த லக்கணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுடைய சேர்க்கையோ பார்வைகளோ குரு பார்வைகளோ இருந்தால் அந்த மாதிரி நடக்காது. ஆனால் அப்படி ஒரு நிலையும் உண்டு அப்படிங்கிறது தான் என்னுடைய விளக்கம். அதே நேரத்தில் சூரியன் சந்திரன் இணைந்து நாலு ஒன்பதாம் இடங்களை தவிர மற்ற ஸ்தானங்களில் நின்றால் கலைத்துறை, பத்திரிகை துறை, எழுத்துத்துறை ஆகியவற்றில் தொழிலமையும், அதில் அவங்க சிறப்படைவாங்க. அதே மாதிரி சூரியனுக்கு மூணுல சந்திரன் என்றால் ராஜயோகத்தை கொடுக்கும். அதே சூரியனுக்கு ரிஷபம் துலாத்தில் நின்றால், சூரியன் ரிஷபத்திலேயோ துலாமிலேயோ நின்றார்னு வைங்க, அவர் தந்தை நல்ல படிப்பாளி. ஏன்னா நம்ம சொல்றோம் சூரியன் ரிஷபம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம், துலாம் காலபுருஷனுக்கு ஏழாம் இடம். அப்போ துலாமில் நின்றா சூரியன் நீசமாச்சே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எந்த வகையிலையாவது அவர் நீச பங்கத்தை அடைவார். அப்போ தந்தை படித்தவரா பிரபலமானவரா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். சூரியனுக்கு ரெண்டில் இரு பெண் கிரகங்கள் நின்றால் தந்தைக்கு இரு தாரம் உண்டு. சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் கிரகங்கள் இருந்ததுன்னா தந்தைக்கு இரு தாரம் உண்டு. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அவர்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். சூரியனு குரு இணைந்தால் ஜாதகருக்கு அதிகார தோரணை ஏற்படும், புகழ் செல்வாக்கு உண்டாகும். ஒரு ஜாதகத்துல சூரியனும் குருவும், இதை நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம், இணைந்து இருந்தாலோ ஒருவரை ஒருவர் பார்த்தாலோ இது ராஜயோகம், சிவராஜ யோகம் சொல்லுவோம். இது ஒரு பெரிய ஒரு மனிதரா, ஒரு பிரபலமான மனிதரா, இவரை ஒரு நட்சத்திர பேச்சாளரா, ஒரு நாட்டில் ஒரு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மனிதரா பிரபலப்படுத்திடும் அப்படின்றத அந்த குரு சூரியன் சேர்க்கைங்கிறது. சூரியனுக்கு சுக்கிரன் இணைந்தால் பூர்வீக சொத்து அமையும், பண பலம் உண்டாகும். சூரியனோட சுக்கிரன் சேர்ந்துட்டாலே பூர்வீக சொத்து அவருக்கு உண்டு, பண பலங்களும் அவருக்கு அதிகமாக உண்டு அப்படிங்கிறதான். சூரியன் சுக்கிரன் இணைந்து ஏழுல சனி நின்றா ஜாதகரின் தந்தைக்கு அற்ப ஆயுள் அப்படிங்கிறாங்க. சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சிருச்சு, அதுக்கு ஏழுல போய் சனி நிற்குது அப்படின்னா என்ன செய்யும்? நேர சூரியனை பார்க்கும். அப்படி பார்த்தால் சூரியனுக்கு பகை கிரகம் சுக்கிரன், சூரியனுக்கு பகை கிரகம் சனி, கர்மா. அது பார்த்துச்சுன்னா தந்தைக்கு அற்பாயுள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருன்னு சொல்லியிருக்கு. ஆனாலும் கூட சுபக்கிரகத்துடைய பார்வை சேர்க்கையை பொறுத்து இந்த பலன் மாறிக்கும். சூரியன் சனி கடகத்தில் இணைந்தால் அரசு உத்தியோகம் இல்லை. கடகத்துல சூரியனும் சனியும் சேர்ந்து உட்கார்ந்துச்சுன்னா அரசு உத்தியோகத்துல நிறைய தடைகளை ஏற்படுத்து, அது கிடைக்க வாய்ப்பு இல்லை. சூரியன் கும்பத்திலும் சனி சிம்மத்திலும் நின்றால் ஏற்கனவே திருமணம் செய்து கொண்ட வாழ்க்கை துணையே அமையும். இதை பாருங்க, சூரியன் சனி. இப்போ இது சூரியன் கும்பத்துல இருக்கு, சனி சிம்மத்துல இருக்கு. அப்ப ரெண்டும் எதிர்த்து எதிர்த்து பார்க்குது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா ஏற்கனவே திருமணம் செய்து கொண்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதோ கொள்வதோ அல்லது ஏற்கனவே திருமணம் செய்த ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்வதோ அந்த ஒரு அமைப்பை கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா கூட திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லாமல் பிரிவுகள் வருத்தங்களை கொடுத்துரும். அது மாதிரி சூரியனும் சனியும் இணைந்தால் எதிரிகள் உண்டு. கண்டிப்பா இது ரெண்டுமே சேர்ந்திருந்தனாலே அப்பா மகளுடைய உறவுகளே சிறப்பு இருக்காதுன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அரசு தொடர்பு பணி அல்லது தந்தை செய்து வந்த தொழிலை ஏற்று செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சூரியனுக்கு பன்னெண்டுல சனி இருந்துச்சுன்னா புதையல் யோகம் உண்டு, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அல்ல ஏதாவது திடீர்னு ஏன்னா கீழே கிடந்து எடுக்கக்கூடிய வாய்ப்பை கூட நமக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி சூரியன் சனி இணைந்தாலோ ஏழாம் பார்வையாக பார்த்தாலோ அவமித்ரு தோஷம் அப்படின்னு ஏற்படும்னு சொல்றாங்க. இதன் பலன் என்னன்னா விபத்து, தற்கொலை எண்ணம், அவமானங்கள், இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியன் சனி ஏழாம் பார்வையாக பார்த்தாலும் இந்த நிலைமை ஏற்படும். சூரியன் ராகு இணைந்தால் மூத்த சகோதரர்கள் விஐபிகளாக உதவுவார்கள். அதாவது ராகுவும் சூரியனும் சேர்ந்துட்டா நமக்கு மூத்த சகோதரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க அவங்களுக்கு விஐபி போன்ற ஒரு உதவி கிடைக்கும், விஐபியுடைய தொடர்புகள் இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய அர்த்தம். சூரியனும் சுக்கிரனும் கேதும் இணைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, பண இழப்புகள் உண்டு. எப்படியாவது ஒரு இடத்துல ஏமாந்துருவோம், அல்லது யாராவது நம்மளை பிடிங்கிட்டு போயிடுவோம், அல்லது எப்படியாவது கீழே விழுந்துரும். அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஆனா புத்திர பாக்கியம் குறைவும் உண்டு. இதையும் நம்ம ஜாதகத்துல பார்க்கணும். சூரியனுக்கு திரிகோணத்துல கேது நின்றால் அரசாங்கத்தில் மதிப்பு மிக்க பணி அமையும். சூரியனுக்கு திரிகோணத்துல கேது இருந்துச்சு அப்படின்னா அரசாங்கத்தில் மதிப்பு மிக்க பணி. திரிகோணத்துல என்ன, அஞ்சு ஒன்பதுல நின்னதுன்னா அந்த மாதிரி ஒரு அமைப்பு அமையும். சூரியன் கேது இணைந்தால் சட்டத்துறையில் படிக்கக்கூடிய வாய்ப்பு, சட்டத்துறையில் நிபுணராக ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். சூரியன் சனி குரு இணைந்தால் அரசு அதிகாரி, சிறந்த நிர்வாகி. இந்த சூரியன் குரு இணைஞ்சிருச்சு, சனியோட பார்வை கிடைச்சிருச்சு அப்படின்னா அரசு துறையில வேலை பார்க்கணும், அல்லது அரசு துறையை விட்டுட்டா கூட பொதுத்துறையில் ஒரு பெரிய நிர்வாகியா இருக்கணும், அல்லது அவர் ஒரு பெரிய ஒரு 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 நாடு போற்றக்கூடிய ஒரு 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 பெரிய துறையில ஒரு வேலை வாய்ப்பில் இருக்கணும். அந்த பாக்கியத்தை அது கொடுத்துரும். இந்த சூரியனுக்கு ரெண்டுல குரு, குருவுக்கு ரெண்டுல உள்ள கிரகங்கள் எண்ணிக்கையிலேயே குழந்தைகள் எண்ணிக்கையாகும். சூரியனுக்கு ரெண்டுல இருக்கக்கூடிய கிரகங்கள் எத்தனையோ, குருவுக்கு ரெண்டுல இருக்கக்கூடிய கிரகங்கள் எத்தனையோ, அத்தனை குழந்தைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சூரியன் அதான் ஆத்மா காரகன், குரு குழந்தைக்கு காரகன். இவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல எத்தனை கிரகங்கள் இருக்கோ அத்த அந்த கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. அந்த குழந்தை பாக்கியத்துல கூட இந்த குருவுக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்தடுத்த வீடியோவில். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.